மெம்பர்ல ஏறும்போது பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க எந்த அளவுக்கு இவங்க பொய் சொல்றாங்கன்னா. ஷாபி மதுஹப் இருக்கிற ஊர்கள் இருக்குல்ல, அந்த ஊர்களெல்லாம் நீ போனீங்கன்னு சொன்னா பள்ளி வாசல்ல உட்கார்ந்து கொண்டு பச்சையா பொய் சொல்லுவாங்க. எப்படி பொய் சொல்லுவாங்க? அஜர்த்து மெம்பர்ல ஏறுவார். ஏறும்போது என்ன செய்வார்னு கேட்டா, அதுக்குன்னு தனியாக ஒரு சட்டையும் போட்டு, அதுக்கு மேலே ஜுப்பாவும் போட்டு, அதுக்கு மேலே ஒரு கோட்டும் போட்டு, அதுக்கு மேலே பெரிய தலப்பாவும் கட்டி ஒரு சிக்கனாவெல்லாம் வச்சு ஒரு டைப்பாக தான் என்ன செய்வார். அன்னைக்கு அவர் தான் ராஜா. அந்த மாதிரி ஸ்டைலில் மெம்பர்ல எப்படி ஏறுவாங்க? சும்மா படியில் ஏறவும் ஏற வேண்டியானே ஒரு வச்சு அடுத்து நின்று அப்படி நின்று இப்படி ஏறுவாங்க. எது ஒரு படியில் ஒரு காலை வச்சு அடுத்த படியில் ஒரு காலை, அப்படிதான் படியில் ஏறுவோம். இவர் எப்படி ஏறுவார்? ஒரு காலை வச்சு அடுத்த காலை வச்சு அப்படி நின்றுட்டு ஒரு ஒரு போஸ் கொடுத்துட்டு இது ஏறுவார். ஏறி உட்கார்ந்துடுறாரா? உட்கார்ந்த பிறகு என்ன செய்வார்னா, மோதினார்கள் ஒரு கம்பத்தை கொடுப்பாங்க ஷாபியாக்கள் ஊர்லாம். அந்த ஆள் என்ன செய்வார்னு கேட்டா, ஒரு ஹதீஸை வாசிப்பாருங்க. ரவல் புகாரி ஒரு முஸ்லீம், அந்த அந்த மகசர்னு பேர் அதுக்கு. அந்த கம்பத்தை கையில கொடுக்கும்போது புகாரி முஸ்லீம்கள் அறிவித்திருக்கிறார்கள். அன் அபி ஹுரைரா அரபியில் வாசிப்பார். யாரு? இந்த மோதினார் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். ரவல் புகாரி முஸ்லீம், புகாரி முஸ்லீம் அறிவித்திருக்கிறார்கள். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா வழியாக அறிவித்திருக்கிறார்கள். அல் ஜும்மாத்து ஹஜ்ஜுல் ஃபுகராயி, ஜும்மா என்பது ஏழைகளுக்கு ஹஜ்ஜு. வயீதுல் மசாக்கீன், பரம ஏழைகளுக்கு பண்டிகை. அல் குத்துபத்தானி பிகான்னு வருஷா படிப்பார். இது புகாரில் எடுத்து காட்டு பார்ப்போம். ஏன்டா உன்னை ஆலிம்சா உட்கார வச்சுவிட்டு அவனுக்கு சொல்லி அவன் படிக்கிறான், புகாரில் இருக்கு முஸ்லீம்ல இருக்குன்னு சொல்ற இந்த வாசகத்தை புகாரில் எடுத்து காட்டு பார்ப்போம். இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதை வந்து என்ன செய்யலாம், பள்ளியாத வெள்ளிக்கிழமை அன்னைக்கிட்டு அட இப்படி சொல்றானே இப்படி இருக்கான்னு பார்க்கணும். ஆலிமானி ஒரு மோதினார் சொல்றான் புகாரி முஸ்லீம்ல இருக்குன்னு எவனோ எழுதி கொடுத்ததை சொல்லிட்டு போறான். புகாரி முஸ்லீம்ல அல் ஜுமோத்து ஹஜ்ஜுல் ஃபுகராயின்னு எடுத்துக்காட்டு பார்ப்போம். நீ என்ன வாசகத்தை வாசிக்கிறாயோ அது மாதிரியான ஒரு ஹதீஸ் புகாரிலும் இல்லை, அது மாதிரியான ஹதீஸ் முஸ்லீம்ல இல்லை. நீ என்ன ஆலிம்? இப்ப ஒரு புக்கில் இருக்குன்னு சொல்ற, ஹதீஸ்ல இருக்குன்னு முட்டையா இருந்தா கூட ஏதோ ஒரு புக்கில் பார்த்தேன்டா சொல்லி ஏமாத்திட்டு போயிடலாம். நீ கரெக்டா ஒரு பேரை சொல்லி சொல்ற, புகாரியில் இருக்கிறது முஸ்லீம்ல இருக்குங்கிற. இந்த அருகு புகாரி காட்டு. அப்ப என்னங்கடா நீங்க ஆலிம்? அப்ப புகாரில் இருக்கிற பச்சையா போய் சொல்றான்னு கேட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. நிறுத்த உங்களுக்கு நிறுத்துறதுக்கு ஒன்றும் தம்பு வரல. இதை சொன்னா கூட ஏதாவது குழப்பம் வந்துருமோ, ஏத்துருவாங்களோ, முத்தோல அடிப்பாருன்னு பயப்படுறாங்க. புகாரில் இல்லைன்னு தெரியும். அப்ப நீ என்ன ஆலிமணி? உன்னை வச்சுக்கிட்ட குரான் இல்லாத உன்னையெல்லாம் இருக்குன்னு சொல்லுவான். அதே மாதிரி என்ன செய்வாங்க, குரான்ல இல்லாத குரான்ல இருக்குமாங்க. மூணுல உட்காந்து அஜர்த்து மாதிரி எல்லாரும் உட்கார்ந்து கொண்டு மூணு ஒரு பாட்டு படிப்பாங்க. அரபு தமிழ்ல இருக்க அந்த பாட்டு. அதுல ஒரு பாட்டு என்ன, நிகழ்த்தும் ஒடுக்கத்தின் புதன் வாரத்தை நெடியோன் நகு சென்றான் குரானிலே வைத்து மாதிரி படிப்பாங்க. ஒடுக்கத்து புதனை வந்து குரான்லேயே அல்ல பீடைன்னு சொல்லிட்டான். நகுசுனா பீடை. ஒடுக்கத்து புதன் இருக்குல்ல, ஒடுக்கத்து புதன் வாரத்தை நெடியோன் அல்ல நெடியோன் நகுசு என்றான். நகுசுனா பீடை, பீடை என்றான் குரானில. அப்ப ஒடுக்கத்து புதன் பீடைன்னு குரான்ல இருக்குது அப்படின்னு மூணுல மூணுல உட்காந்து ஓதுறாங்க. குரான் அப்படி இருக்கா? குரான்ல புதன்கிற வார்த்தையாச்சும் இருக்கா? ஒடுக்கத்து புதன் விடு, புதன்கிற சொல்லாச்சும் குரான்ல இருக்கா? இல்ல. வணங்கதா? வெள்ளி வெள்ளிக்கிழமை இருக்கு, சனிக்கிழமை இருக்கு, புதன்கிழமைங்கிற வார்த்தை எதுல இல்ல, குரான்ல இல்ல. உங்களுக்கு கிழமை கூட இல்லாம இருக்கும்போது இவன் என்ன சொல்றான், புதன்கிழமை வந்து பீடை, ஒடுக்கத்து போறேன் பீட நாங்களா சொல்லல, குரான்ல தான் இருக்கு. நீ ஆலிமா, குரான்ல இல்லாத ஒரு விஷயம் குரான்ல இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில் உட்கார்ந்து கொண்டு என்ன செய்யற, நீ வந்து படிக்கிறியா இல்லையா அதை பார்க்கணும். இதெல்லாம் வந்து எதுக்கு விளங்குதுன்னு கேட்டா, மார்க்க அறிஞர்கள்ங்கிற போர்வையில ஏமாத்தி கொண்டிருக்கிறதுனால இதை நம்பி நீங்க போயிடாதீங்க. அவங்களே சரியான மார்க்கத்தை சொல்லட்டும், நம்ம வரவேற்போம். வேலை லேசு. அவங்க சொல்லாதனால இப்ப தௌஹீத் ஜமாத் ஒன்று தேவை. இருக்கிற ஆளுங்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்து ஜமாத்துல் உலமா தீர்மானம் போட்டு வேற தீர்மானம் போட்டு செய்யறதுக்கு பதிலாக நீங்க இருக்கிற மறுமை இம்மையும் காப்பாற்றி நினைச்சான்னு செய்யலாம். இப்ப கூட இனிமேல் நாங்கள் குரான்ல உள்ள ஆதாரத்தோடு தான் பேசுவோம், ஹதீஸ் படி தான் பேசுவோம்னு சொல்லி யாரும் உங்களை பேச மாட்டோம். எங்களுக்கு வேலையே இல்லை. இன்னும் நிறைய மக்கள் ஏகத்துவத்தை அறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லாத காரணத்தினால இதெல்லாம் மார்க்கத்தை வச்சு ஏமாத்தி நரகத்துக்கு கொண்டு கோவம் எதுக்கு வருது? இப்படிலாம் சொன்னா நரகத்துக்கு போவாங்களா இல்லையா மக்கள்? நரகத்துக்கு போற வேலையை செஞ்சா உன்னை திட்டம் எப்படி இருக்கிறது? அந்த ஒரு கோபத்தினாலதான் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறத தவிர அவங்களுக்கு கொடுக்கல அவங்களுக்கு பகையா? அவன் பார்த்தவன எங்களுக்கு என்ன, ஓதாட்டி எங்களுக்கு என்ன, அவன் மீளா விழாவில் பேசி காசு வாங்கினா எங்களுக்கு என்ன, வாங்காட்டி எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. நரகத்துக்கு கொண்டு போற வேலை, அதுக்காக தடுக்கணும், விளைவிக்கணும். இது ஒண்ணு. அடுத்ததாக இந்த உலமாக்களுக்கு அப்புறம் நம்ம மக்கள்கிட்ட அடுத்து ஒரு பாதிப்பு என்னன்னு கேட்டா, ஒரு மார்க்கத்தில் ஒரு விஷயம் உள்ள உள்ளதா இல்லையான்னு அறிந்து கொள்வதற்கு அதிகம் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தன் ஹராமுங்கிறான், ஒருத்தன் ஹலாலுங்கிறான். அப்ப என்ன செய்வாங்கன்னா கை தூக்க சொல்லுவாங்க, ஹராம்டா மூணு பேர் ஹராமுங்கிறாங்க, ஹலால் மூணு பேர் தான் சொல்றாங்க. அப்ப இதுதான் சரி. அப்ப எந்த பக்கம் ஜாஸ்தியா இருக்கிறதோ, எத்தனை ஊர்களில் சந்தன கூடு நடத்துறதா இல்லையான்னு பிரச்சனை ஆயிரும். உடனே ஊரை கூட்டி என்ன செய்வாங்க, மக்கள்கிட்ட கருத்து கேட்பாங்க. மார்க்கம் என்ன சொல்லு கேட்கவியா, நீ மக்கள்கிட்ட கருத்து கேட்பியா? சந்தன கூடு என்பது மார்க்கத்தின் பேரால் செய்யற, இது செய்யலாமா, இதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்கடான்னு எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கேட்கறது இல்ல. ஊரை கூட்டி வைத்துக் கொண்டு சந்தன கூடு கச்சேரி பண்ணலாம், கை தூங்க, அது இருநூறு, அது கச்சேரி நடத்தக்கூடாது ரெண்டு போங்கடா, இதான் மார்க்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் இன்னைக்கு சில ஊர்களில் வந்து பிரச்சனையாகி நம்ம தௌஹீத் ஜமாத் மனு கொடுத்து இது மார்க்கத்தில் இல்லைன்னு சொன்னோம்னா அங்க உள்ள நிர்வாகிகள் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா பெரும்பான்மையே கருத்துல, பெரும்பான்மை ஒரு ஆதாரம், இஸ்லாத்தின் ஆதாரம் வகின்னு சொல்லும் பொழுது அந்த வகியை வச்சு தீர்ப்பளி, வகி என்னன்னு கண்டுபிடி, அதை கேளு, மக்கள்கிட்ட கேளு, உனக்கு தெரியாத அறிஞர்கள்ட்ட கேளு, கேட்டு வகியில வந்து சந்தர்ப்பம் நடத்தலாம்னா நடத்து, வகியில கூடாதுன்னா விட்டுரு. இதுக்கே ஓட்டெடுப்பு ஓட்டெடுப்பு நடத்துறாங்க. மெஜாரிட்டி தான் நீங்க தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. சில விஷயங்கள் மெஜாரிட்டி வரலாம், யார் தலைவர் யார் செயலாளர் அந்த மெஜாரிட்டி வச்சுக்க, அது நிர்வாக விஷயம், அதுக்கு வந்து மார்க்கம் கிடையாது. எத்தனை ரூபா தொழுவுறதுக்கு ஓட்டு போட முடியுமா? கம்மியாக தான் ஓட்டு, அது ஜாஸ்தியாக ஓட்டு விழுந்துரும். அஞ்சு வேலையை ரெண்டு வேலையை ஆக்கலாமான்னு கேட்டால் ஓகேன்றாங்க. அப்ப அது ஈஸி தானே. அப்ப அது சரியா வருமா? சினிமா பார்க்கலாமான்னு கேளுங்களேன், பார்க்க பார்க்கலாமான்னு கேட்டால் அதுவும் ஜாஸ்தியா என்ன செய்வான், ஓட்டு விழுந்துரும். அதை தீர்மானிக்க முடியுமா? மார்க்க விஷயங்களை தீர்மானிப்பதற்கு எது அளவுகோல் இல்லை, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க என்பது அளவுகோல் இல்லை. ஆனால் அப்படித்தான் நீ பார்க்கறாங்க. எந்த தீமையை விட மறுக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இவங்க என்ன கொஞ்சம் பேர் கத்துறாங்க, ஊர் மூணு பேர் செய்யறோம், இவ்வளவு பேர் செய்யறதுக்கு பதிலாக இவங்க சொல்ல கேட்க முடியுமாங்க? அப்ப அதிகமான பேர் செய்வது சரியா இருக்கும்னு நினைத்தால் அதனுடைய விளைவு என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒயின் துதி அக்ஸர மன் ஃபில் அர்லி, இந்த பூமியில் இருக்கக்கூடியவர்களில் பெரும்பான்மையை நீ பின்பற்றினால், பெரும்பான்மைக்கு நீ கட்டுப்பட்டால், யுலில்லுக அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியை விட்டு உன்னை கெடுத்து விடுவார்கள். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், நீ வந்து பெரும்பான்மையுடைய கருத்தை கேட்டு ஒரு முடிவு எடுத்தால், பெரும்பான்மை சொன்னால் சரியாக இருக்கும் என்று நினைத்தால், கட்டுப்பட்டால், யுலில்லுக அன் சபீலில்லா, அல்லாஹ்வின் வழியை விட்டு உன்னை கெடுத்து விடுவார்கள், வழி கெடுத்து விடுவார்கள். எத்தபியூன இல்லல்லன்ன, அவர்கள் வெறும் ஊகத்தை தான் பின்பற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஆறு நூத்தி பதினாறுல சொல்றான். பல வசனங்களை குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒலாக்கின் அக்ஸரன் நாசி அப்படின்னு வாசகத்தை போடுங்க குர்ஆன்ல. அக்ஸரன் நாசி, அக்ஸரன் நாசினா மனிதர்கள் அதிகமானவர்கள் போடுங்க. அது என்ன வருதுன்னு பாருங்க. மனிதர்கள் அதிகமானவர்கள் வழங்காம இருக்கிறார்கள். ஒலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஷ்குரூன், நன்றி இல்லாதவன். ஒலாக்கின் அக்ஸரன் நாசி லா யாலமூன், அறியாதவன். ஒலாக்கின் அக்ஸரன் நாசி லா யாக்கிரூன், புரியாதவன். அதிகமான பேருங்கிற போட்டு குர்ஆன்ல தேடி பார்த்தீங்கன்னா அவ்வளவு வசனம் இருக்குது. அதிகமானவன் நல்லவன் இல்லைன்னு வருது. அதிகமான மடையன், அதிகமான முட்டாள், அதிகமானவன் புரியாது. அதிகம் என்பது மார்க்கத்தை தீர்மானிக்கிற அளவுகள் இல்லை என்று குர்ஆனில் பல வசனங்கள் நீங்க தேடி எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களில் அதிகமானவர்களோட தமிழ்ல கூட தேடி பாருங்க. குர்ஆன் தமிழாக்கத்தில் ஃபைல் சாஃப்ட்வேர் காப்பி உங்கள்கிட்ட இருக்குமே ஆனால் அதை தேடி பாருங்க. மனிதர்களில் அதிகமானவர்கள் நல்லவர்களா இருக்கான்னு கருத்திலே வராது. அதிகமானவர்கள் கெட்டவர்களா இருக்கிறார்கள் தான் என்ன செய்யும் வரும். இன்னைக்கு கூட அதிகமானவர்கள் நல்லவங்களா, கொஞ்சம் பேர் நல்லவங்களா? இன்னைக்கு உலகத்தில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மூழ்கி போயிட்டாங்க. ஓரின சேர்க்கை வரைக்கும் செய்யலாங்கிறான், ஐநா சபையுடைய தலைவர் வரைக்கும் சரிங்கிறான், அதெல்லாம் திருமணம்னு ஏற்றுக்கணும்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறான். ஓட்டர் பண்ணத்தான் நடத்தியும் பார்த்தாங்க, அதிகமான மக்கள் நினைஞ்சிட்டாங்க, சட்டமாக்குன்ட்டாங்க. அப்படி சட்டமாக்கிட்டான் ஒரு நாட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் உத்தரவு போடுறான். அப்ப அதிகமான பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா கெட்டழிஞ்சு நாசமாகறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் கொஞ்சம் அறிவை பயன்படுத்துறவன், சிந்திக்கிறவன், ஒழுக்கம் பண்பாடுகளை பார்க்கிறவன் அவன் தான் ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்றேன்னு கேட்கறான். குரல் கூட எதுவும் எடுபட மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்கிற காட்சி இருக்கு. அதனால மெஜாரிட்டி என்பதும் வகி கிடையாது, நல்லா வழங்கிக்கணும். மெஜாரிட்டி என்பது வகியில் வர்ற முடிவு அல்ல, மெஜாரிட்டி மார்க்கமாகாது என்பதும் அடுத்து நீங்க வழங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்ததாக வந்து இன்னொரு நம்மள்ட்ட பலவீனம் என்னன்னு கேட்டா, ஒரு செயல் ஒரு கொஞ்சம் தொன்று தொட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை மாற்ற மனசு வர மாட்டேங்குது. புதுசா ஒன்று உண்டாகுதுன்னு வைங்க, தடுத்துருவோம். நம்மளே பார்த்தோம், லால்பேட்டை இந்த ஊர்ல புதுசா ஒருத்தன் எவனோ செத்து போனவனே அவனுக்கு தர்கா கட்டினாங்க, போய் ஊரை தண்டு போய் அடிக்குது. அதே மாதிரி நூறு தடவை கட்டி வச்சுக்கிறாங்க ஏற்கனவே. ஏற்கனவே உள்ள தொடக்கூடாது, புதுசா கட்டினா இடிப்போம், இடிக்க கட்ட விட மாட்டோம். அப்ப என்ன இதுல விளங்குதுன்னு கேட்டா, எந்த ஒரு பாவமான காரியமா இருந்தாலும் அதுக்கு ஒரு இருநூறு வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் அதுக்கு ஒரு சமூகம் அங்கீகரித்து விட்டது என்று சொன்னால் அதை பத்தி பேசக்கூடாது. புதிதாக அதை செய்யலாம்னு உண்டாக்குனா என்ன செய்யறாங்க, எதிர்க்கிறாங்க. அப்போ ஒரு செயலை புதிதாக செய்யும் பொழுது கண்டிக்கக்கூடியவர்கள் அது நீண்ட காலமாக இருக்கும் பொழுது சகித்துக் கொள்கிறார்கள். உங்க ஊர்ல வந்து ஒரு உங்க அப்பன் பாட்டன் காலத்துல கண்டுக்கிறாம விட்டு டாஸ்மாக் கொண்டு வச்சுட்டான்னு வைங்க, நீங்க கண்டுக்கிற மாட்டீங்க. புதுசாக அங்கே உள்ள டாஸ்மாக் வச்சா எல்லாம் நிப்பி எதிர்ப்பீங்க, ஏ வைக்காதம்பீங்க. அப்போ புதுசாக இருக்கிறதும் பழசு ரெண்டு ஒன்று தான், அதுவும் குடிக்க தானே போறேன். ஏற்கனவே ஒன்று நிலை பெற்று விட்டது என்று சொன்னால் அதை நம்ம கண்டுகொள்வதில்லை. புதுசாக அந்த தீமை வந்தால் மட்டும் தடுக்கிறோம். இது வந்து அந்த முன்னோர்கள் செய்ததுதான் சரி நினைக்கிறோம்ல, இதுவும் வகியாகாது. முன்னோர்களை தூக்கி எரிஞ்சிடணும். அல்லாஹ் எப்படி சொல்றான், ஒய்தா கீழலகும், இந்த மக்களுக்கு சொல்லப்படுமையானால், இத்தபியூமா அன்சலல்லா, அல்லாஹ் அருளியதை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்படுமையானால், காலு அவர்கள் பதில் சொல்கிறார்கள், பல் நத்தபியுமா அல்ஃபைனா அலைஹி ஆபானா, எங்கள் முன்னோர்களை எப்படி கண்டோமோ அப்படித்தான் பின்பற்றுவோம். நீ என்ன புதுசா என்னமோ சொல்ற? எங்க அப்பா சொல்லட்டும், தாத்தா சொல்லட்டும், ஓஞ்சல நான் எப்படி கேட்கறது? நாங்கள் எதையும் செய்வதாக இருந்தால் எங்க அப்பன் பாட்டன்மார்கள் சொன்னதை தான் கேட்போம் என்ற பதிலை சொல்கிறார்கள். அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான், அவ்வளவுக்கான ஆபாகும்லா யாக்கிலுன செய்யன் வலா யகுத்ததும், இவங்களுடைய முன்னோர்கள் வந்து ஒன்றும் விளங்காம இருந்தாலும் நேர்வழி பெறாமல் இருந்தாலும் பின்பற்ற போகிறார்களா? உன் முன்னோரை பின்பற்று, நல்லதை சொல்லியிருந்தாலும் பின்பற்றிட்டு போ. உன் முன்னோர்கள் வந்து வாரி வாரி வழங்கல வள்ளலா இருந்தா நீ வாரி வாரி வழங்கு, அது தப்பு கிடையாது. உன் முன்னோர்கள் சமூக சேவை செஞ்சாங்கன்னு சொல்லி நீனு போய் செய்யி, அது தப்பு கிடையாது. உன் முன்னோர்கள் வந்து அனாச்சாரத்தை செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறான். ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் கொடிமரம் தீமிதி இதெல்லாம் மார்க்கம் என்று ஆக்கிட்டு போயிருக்கிறான். அதை ஏன்டா பின்பற்றாது? அது அது இல்முளவு சேர்ந்ததா நேர் வழியாது? அல்லாஹ் கேட்கிறான், அப்படி கேட்கிறான், அவ்வளவுக்கான ஆபாகும் இவங்களுடைய முன்னோர்கள் லா யாக்கிலுன செய்யன், உன்னையும் விளங்காதவர்களாக இருந்தாலும் வலா எகுத்ததும் நேர்வழி பெறாமல் இருந்தாலும் பின்பற்ற போகிறார்களா? அப்ப முன்னோர்களை பின்பற்றுவது என்ன கவனிக்கணும்? பின்பற்றதான் வேணும். முன்னோர்கள் செஞ்ச சில நல்ல விஷயங்களை பின்பற்றலாம். முன்னோர்கள் செஞ்ச சில ஒழுக்கம் பண்பாடுகள்லாம் வந்து இருக்கும். அந்த காலத்தில் ஒழுக்கமா இருந்தாங்க, பண்பாடா இருந்தாங்க, கெட்ட செயல்கள் கம்மியா இருந்துச்சு. ஒழுக்க சம்பந்தமான விபச்சாரம் போன்றவைகள் எல்லாம் அந்த காலத்து மக்கள்கிட்ட குறைவாக இருந்தது. அதில் பின்பற்று, தப்பு கிடையாது. அப்ப எதுல பின்பற்றக்கூடாது? எது வந்து நேர்வழியில் இல்லையோ, எது வந்து அறிவுக்கு ஏற்றதா இல்லையோ, மூடத்தனமாக இருக்கிறதோ அதில் பின்பற்றாதேங்கிறது தான் அந்த வார்த்தையை எல்லாம் பண்ணலாம். ஏற்கனவே செய்யணும், ஒன்னும் விளங்காம ஒன்று செய்திருந்தாலும், அது முட்டாள்தனமா செய்திருந்தாலும், வலா எகத்ததும் நேர்வழி இல்லாமல் வகி இல்லாமல் செய்திருந்தாலும் நீ பின்பற்றுவியா அப்படின்னு நல்லா கண்டிக்கிறார் ரெண்டு பதினேழுல. அதே மாதிரி இதே கேள்வியை கேட்கும்போது என்ன இன்னொரு பதில் சொல்றாங்க, ஹஸ்புனா மா வஜதனா அலைஹி ஆபானா, எங்கள் முன்னோர்களை எதில் நாங்கள் கண்டோமோ அது எங்களுக்கு போதும். நீ ஒண்ணு புதுசா சொல்ல வேணாம். நபிமார்கள்ட்ட நபிமார்கள் போய் வகியை சொல்லும் பொழுது, ஏ நீ வாயை பத்திட்டு எங்க அப்பன் பாட்டெல்லாம் தெரியாம நீ தெரிஞ்சிட்டீங்க, அவங்க சொன்ன எங்களுக்கு போதும். அவ்வளவுக்கான ஆபாகும் லா யாலமுன செய்யணும் லா எகத்ததும், இவருடைய முன்னோர்கள் ஒன்றும் விளங்காமலும் நேர்வழி பெறாமல் இருந்தாலும் இவங்க பின்பற்ற போறார்களா? இதே கருத்தை அஞ்சு பதினாலுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்ல போனா சில அசிங்கமான விஷயத்தை எல்லாம் மார்க்கம்னு செஞ்சாங்க மக்காவில் உள்ள ஆட்கள். என்ன அசிங்கம்? காபாங்கிறது புனிதமான ஒரு ஆலயம், அவங்களும் புனிதமா மதிச்சாங்க, நமக்கும் புனிதமான ஆலயம். ஜாகிலியா மக்கள் என்ன செஞ்சாங்க? காபத்துல்லாவை ஒரு புனிதமான ஆலயம்னு மதித்தார்கள். அந்த காபாவில் தவாவும் செய்வார்கள். தவா ஊர்ல இருக்கும்போது ஒழுங்கா ட்ரெஸ் போட்டுக்கிறவன் தவாவு செய்ய ஆவது போட்டுருவாங்க.
தவாபு செய்யும்போது நிர்வாணமா, கடவுளுக்கு முன்னாடி என்னதுக்கு ட்ரெஸ்? பிறக்கும்போது ட்ரெஸ்ஸோட பிறந்தோம், இப்படியா தத்துவம்? பிறக்கும்போது ட்ரெஸ்ஸோட பிறந்தோம், பிறக்கும்போது எப்படி இருந்தோமோ அப்படித்தான் இறைவனை காபாவில வழிபடணும் அப்படின்னு விதியை வைத்துக் கொண்டு அசிங்கமான ஆபாசமா நின்று கொண்டு என்ன செய்வாங்க, சுத்துவாங்க, தவாபு செய்வாங்க. காபாங்கிற அல்லாவுடைய ஆலயம்ங்கிற பயம் இல்லாம இதையெல்லாம் அல்லாஹ் வந்து அனுமதிச்சிருப்பானாங்கிற ஒரு அறிவு கூட செலுத்தாம இப்படி செய்வது அல்லாவுக்கு உகந்தது என்று சொல்லி செய்வாங்க. ஏன்டா அப்படி செய்யறேன்னு கேட்டா அதுக்கு பதில் என்ன? இதா பாலு பாகிஷத்தன், அசிங்கமான செயலை இவர்கள் செய்யும் பொழுது காலு வஜதனா அலைஹா ஆபானா, எங்க முன்னோர்கள் இப்படி செஞ்சாங்க. இப்படிதான் கேள்வி கேட்காது. எங்க அத்தா இப்படிதான் போனார், நிர்வாணம் தான் சுத்தினார், எங்க தாத்தா இப்படிதான் செஞ்சார். அது மாதிரி பதில் என்ன செய்யறாங்க? வஜதனா அலைஹா ஆபானா, எங்கள் முன்னோர்களை இப்படித்தான் கண்டோம். ஒல்லாஹு அமரனா பிஹா, அல்லாஹ் இப்படித்தான் சொன்னாங்க எங்களுக்கு. முன்னோர்கள் செஞ்சதுல அல்லாஹ் சொல்லி செஞ்சுட்டாங்க. முன்னோர்கள் செஞ்ச காரியங்கள்லாம் இவன் என்ன நினைக்கிறான், அது கரெக்டா செஞ்சாங்கன்னு நினைக்கிறது அந்த வார்த்தையை போடுறான். எப்படி போடுறான்? ஒல்லாஹு அமரனா பிஹா, இப்படி நிர்வாணமா சுத்த சொல்லி எங்க அப்பம் பாட்டம்மார்களுக்கு அல்லாஹ் தான் சொல்லி கொடுத்தான். எங்க அப்பம் பாட்டம்மார்கள் சொந்தமாவெல்லாம் செய்யல, அல்லாஹ் தான் சொல்லி கொடுத்தான்றாங்க. அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான், குல் நபி நீங்க சொல்லுங்கள், இன்னல்லாஹ லா யாமுரு பில் ஃபஹ்ஷாய், அல்லாஹ் வந்து அசிங்கத்தை ஏவ மாட்டான். அந்த அறிவு கூட இல்லையாடா, இதுக்கு புஸ்தகத்தை படிக்கணுமா? அல்லாஹ் வந்து அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் கட்டளை இடுவானா? இன்னல்லாஹ லா யாமுரு பில் ஃபஹ்ஷாய், அருவருக்கத்தக்க காரியங்களை எல்லாம் அல்லாஹ் ஏவ மாட்டான். தக்கூலுன அலல்லாஹி மாலா தஅலமூன், அல்லாஹ்வின் மீது அறியாத இட்டுக்கட்டி சொல்கிறீர்களா அப்படின்னு நல்லா பதில் சொல்ல சொல்றான் ஏழு இருபத்தெட்டு வசனத்துல. அப்ப இதுல என்ன வந்திருக்கு என்று கேட்டால், முன்னோர்கள் செய்யற கெட்ட காரியம் கூட அல்லாஹ் சொல்லித்தான் நினைக்கிறாங்க. இந்த குறவன் குறத்தி டான்ஸ் எல்லாம் ஆடினாங்கல்ல கந்துரிங்கிற பேர்ல, எந்த அடிப்படையில் அவன் செய்யறான்? நம்ம அப்பம் பாட்டமாரோ செஞ்சாங்க, அது மார்க்கத்தில் இருக்கும், மார்க்கத்தில் இல்லாம அவனை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு கொண்டு தான் என்ன செய்யறான். கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லாம கேபரா டான்ஸ் வரைக்கும் போடுவாங்க. இதுல கந்தூரி விழாக்கள்ல அவன் அப்பம் பாட்டம் செஞ்சாங்கிறதுக்காக வேண்டி என்ன ஏன் உறுத்தல் இல்லாம செய்யறான்? அது மார்க்கத்தில் உள்ளது, அல்லாஹ் சொல்லியிருப்பான். நல்லா மார் அஜத் மாதிரிலாம் பார்த்தானே இருக்கிறாங்க. இந்த அஜத்தோட பெரிய பெரிய அஜத்தெல்லாம் இருந்தாங்களா அந்த காலத்துல, அவங்கெல்லாம் கூட சொல்லியிருப்பாங்கல்ல. இதெல்லாம் ஆதாரம் வச்சுக்கிட்டு அல்லாஹ் அமரனா பிஹா, அல்லாஹ் தான் இப்படி கட்டளையிட்டான்ங்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு நபிமார்கள் சொல்லும் பொழுது காலு அஜத்தனாலி தல்ஃபித்தனா அம்மா வஜதனாலே ஆபானா, எங்கள் முன்னோர்கள் எதில் இருந்தார்களோ அந்த வழியில் நாங்கள் போவதை தடுக்க வந்திருக்கிறியா? நாங்க எங்க அப்பம்பாட்டம் பாதையில போறோம், நீ நபின்னு வந்து கொண்டு அதை தடுத்து நிறுத்த பாக்குறியா? ஓ தக்கூன லக்குமல் கிபிரியா, உங்க ரெண்டு பேருக்கு மூசா ஹாரூன்ட்ட சொல்றாங்க ஃபிரௌனுடைய கூட்டத்தார், ஓ தக்கூன லக்குமல் கிபிரியா, உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பெருமை ஏற்படணும் அந்தஸ்து ஏற்படணும் என்பதற்காக வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஒமா நகுனு லக்குமா பிமுமினீன், நீங்க வந்து சொல்றதை நாங்க நம்ப மாட்டோம், எங்க முன்னோர்கள் வழியை மாத்த சொன்னால் கேட்கறாங்க, தயாரா இல்ல. எப்ப தயாரா இல்லைங்கிறான்? மூசா நபி கைத்தடியை பாம்பாய் காட்டுறாரு, கையில இப்படி காட்டுறாரு, வெளிச்சம் பளிச்சுன்னு அடிக்குது. இதெல்லாம் பார்த்து ஒருத்தர் நேர்வழிக்கு வரணும், இது கூட அதை அசைக்க முடியல. எதை முன்னோர் பக்தின்னு உள்ள ஊட்டி இருக்குதே அதை வந்து இந்த அத்தாட்சிகள் அவ்வளவு அற்புதமான அத்தாட்சிகளை காட்டின பிறகு கூட இதெல்லாம் இதெல்லாம் தூக்கி போடியா பண்ணிட்டாங்க.
நம்ம ஆளுக்கு சின்ன வரப்போ குரலி வித்தக்காரன் சொன்னா பய கட்டி நிற்கிறாங்க. நம்ம பார்க்குறோம், ஒரு குரலி வித்த பொய்யா ஏதாவது செய்வாங்களே, அவனை கேட்டு பயந்து நடுங்கி நம்ம மக்கள் இருக்கிறாங்க இந்த காலத்துல. இவன் எவ்வளவு தெனாவட்டில் இருக்கான்னு கேட்டா, நீ அதை விட பெரிய அற்புதத்தை கைத்தடியை போட்டு பாம்பாக்கினாலும் சரிதான், முன்னோர்கள் சொன்னது மாத்திரம் சொன்னா ஏற்றுக்க முடியாது. அவங்க உன்னை விட பெரிய ஆளுக்கு, கரெக்டான ஆளுக்கு இப்படின்னு சொன்னார்கள் என்று பத்து எழுபத்தெட்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அறிவுபூர்வமாக கேட்கிறாங்க சில நபிமார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நபிமார்கள் கேட்கிறாங்க, ஹல் எஸ்மா உனக்கும் ததுவும், நீங்க ஒரு கல்லை போய் வணங்குறீங்களப்பா, நீங்க கூப்பிடும் போது அது காது கொடுத்து கேட்குதா? கூப்பிடுறீங்களா அவரே இவரேன்னு கூப்பிடுறீங்க, அந்த சிலைகள் வந்து காது கொடுத்து கேட்கிறதா அப்படின்னு கேட்கறது. அவ என்போ உனக்கும் எழுதணும் அல்ல உங்களுக்கு நன்மையாவது தீங்காவது அதுவே நேரடியாக செய்கிறதா, அப்படிதான் பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு அறிவுபூர்வமா நபிமார்கள் கேட்டா, காலு அதெல்லாம் பேசாத, பல் வஜதன் ஆபானா கதாலிக்க போகணும், எங்க அப்பா மாட்ட அப்படித்தான் ஆளை பார்த்து போ, கேட்குதா கேட்கலையா அது எங்களுக்கு என்னதுக்கு? அப்ப சிந்திக்க மாட்டேங்கிறான். அது சிந்திச்சு பார்த்து ஏத்துக்கிறான்னு சொன்னா அந்த விளையாட்டுலாம் கிடையாது. எங்க அப்பன் பாட்டன் சொன்னா சிந்திக்கிற வேலையே கிடையாது, அதான் அந்த வாழ்க்கையில போய்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி அதுக்கு இதுக்கு நல்லா பதில் சொல்றான், இருபத்தி ஆறு இருபத்தி நாலுல சொல்றான். அதே மாதிரி ஒய்தா கீழலகும் இத்தபியும் ஆன்சல் அல்லா, அல்லாஹ் அருளியதை நோக்கி நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொன்னால் பல் நத்தபி மாவாஜிதனாலே ஆபானா, எங்க அப்பன் சொன்னா தான் கேட்போங்கிறாங்க. அவ்வளவுக்கான ஷைத்தான எதுவும் இல்லை அதாபி சயீர், ஷைத்தான் நரக வேதனைக்கு அழைத்தாலும் அதை கேட்பியா? அவன்லாம் ஷைத்தானுறான்ல, அப்பன் பாட்டன் கெட்ட செயலை செஞ்சிருந்தா அவன்லாம் ஷைத்தான், அவனை நரக நரகத்திற்கு உன்னை அழைக்கிறான், நீ அது போக போறியான்னு அல்லாஹ் என்ன செய்யறான், கடுமையாக எச்சரிக்கிறான் முப்பத்தொன்னு இருபத்தொன்னு வசனங்கள்ல. அப்ப இந்த மாதிரியாக நம்ம வந்து மார்க்கம் என்கிற பெயர்ல உலமாக்கள் சொன்னாங்க, பெரியார்கள் சொன்னாங்க, ரொம்ப காலமா இருக்குது, மெஜாரிட்டி சொல்றாங்க, இதெல்லாம் நிக்குது நிக்கு இன்னைக்கு வரைக்கும் சில மக்கள் வர்றதுக்கு எது தயக்கமா இருக்கிறது, அவங்க சொல்றலாம் ஜாஸ்தி கரெக்டாக தான் இருக்குது, ஆனா கம்மியா இருக்காங்களே, இவங்க என்ன ஜாஸ்தியா இருக்கிறாங்க, இதனால வர மாட்டேங்கிறாங்க. நடுநிலையா சில பேர் நின்று பார்க்கறாங்க, பார்த்து எண்ணி பார்க்கறான், கம்மியா இருக்கு கம்மியா இருக்குது, இதை ஒரு அளவுகோல் இல்லை என்று திருக்குர்ஆன் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் வகை கிடையாது.